இன மோதல்களால் பாதிக்கப்பட்டு அல்லல் பட்டு வரும் மணிப்பூர் மக்களுக்கு இன்றளவும் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்து வருபவர் Rahul Gandhi. அதோடு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மணிப்பூருக்கு பயணம் மேற்கொண்டு அம்மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வரும் ராகுல் அவர்களுக்கான நீதியையும் விரைவில் பெற்றுத் தருவதாக உறுதியளித்துள்ளார். அந்த வகையில் இன மோதல்களால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் இருக்கும் மக்களை சந்திக்க நேற்று Rahul Gandhi மூன்றாவது முறையாக மணிப்பூருக்கு பயணம் மேற்கொண்டார். இதனிடையே தங்களது ஊருக்கு வருகை தரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் தங்களது ஆதர்ச நாயகனுமான Rahul Gandhi க்கு மணிப்பூர் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று வரவேற்ற காட்சி இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. மணிப்பூர் மக்கள் வேறு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் இந்த அளவுக்கு மெனக்கெட்டு வரவேற்பு அளிப்பதில்லை. ஆனால் Rahul Gandhi அவர்களது அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பதால் மணிப்பூர் மக்கள் ராகுல் மீது மட்டும் தங்களது அன்பை பொழிந்து வருகின்றனர்.